ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போது வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறது முன்னாடி இதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, உங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாங்காடு முத்துக்குமரன் காலேஜ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 700-800 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. கோவூர்லேருந்தும் உங்களுக்கு வந்து நியர்பையில் வரும். ரொம்ப ஒரு பாஷ் லொக்கேஷன் வந்து அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது வந்து 1280 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 1700 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு 1750 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1300 உங்களுக்கு பில்டப் பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 120 வருங்க. இது வந்து 1 crore 25 lakhs வருங்க. பில்டர் தரப்புலேருந்து இந்த வீட்டை ரிவ்யூ பண்ண கூப்பிட்டுருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். நல்லா ஒரு 24 ஃபீட் ரோடில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான ஒரு எலிவேஷன் தாங்க. எலிவேஷன் ரொம்ப அற்புதமாகவும் அம்சமாகவும் இருக்குங்க. பார்க்கும்போதே ஒரு பங்களா மாதிரி தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான லுக்கு தாங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஏரியா தாங்க. கார் பார்க்கிங் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 17 அடி வருதுங்க இந்த லென்த்து, இந்த அகலம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 18 அடி அந்த ரேஞ்ச் வருங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்கு பாருங்கள். இது வந்து படிக்கட்டு கீழே நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு ஸ்பேஷியஸான ஒரு இதுதாங்க. இங்கே வாஷிங் மிஷின்லாம் வச்சுருக்கலாம், அதுக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் இங்கே வந்து ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு மேலே மாடி மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு இது வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே சீலிங் அடிச்சு கொடுத்துருக்காங்க. அது நல்லாயிருக்கு. கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. நல்ல ஒரு பெரிய ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு அற்புதமாக இருக்குது. இது ஒரு கார்டன் ஏரியா மாதிரி பண்ணியிருக்காங்க. இது மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பேரகுலா பண்ணி அதுக்கு வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு டிசைனில் நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க. இது ஃபுல்லாக ஃபினிஷ் ஆச்சுன்னா வீடு இன்னும் வந்து அட்டகாசமாக இருக்கும். என்ட்ரன்ஸ் வந்து ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு எம்எஸ்ல ஸ்ட்ராங்கான கேட் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து ஒரு சூப்பரான ஒரு லுக்கில் இருக்குது. உள்ளே என்ட்ரு ஆனோடனே இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்டிக் டிசைன் வந்து டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு ஆர்ட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து நார்த்து பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. வந்து ஃபுல்லாகவே டீக்கில் வந்து இந்த டோர் இருக்குது. ஃபுல்லாக பாலிஷ் பண்ணி கொடுக்கும். ஸோ உள்ளே என்ட்ரு ஆனோடனே இது வந்து ஹால் தான் பார்க்குறோம். ஹால் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது ஹாலு. மேலே வந்து ஒரு ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க அழகாக. இந்த ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 22, 23 கூட இருக்குங்க. அந்த அளவுக்கு சைஸில் இருக்குது. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட் லைட்டு அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. ஹாலோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன். இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம். டிவி யூனிட் வச்சா இங்கே சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கும் ப்ரொவிஷன் இருக்குது. நல்ல ஒரு அழகாக வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபால் சீலிங்லாம் அழகாக இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோர் வந்து நல்லா ஃப்ளஷ் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா அழகான டிசைனில் இருக்குது. உள்ளே என்ட்ரானோட இது பெட்ரூமுங்க. பெட்ரூமோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 12க்கு 16 சைஸில் இருக்குது. மேலே ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது நல்லாயிருக்கு. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து இன்டீரியர் செமி ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. இங்கேயும் வந்து ஒரு லைட் கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லாவே சூப்பராகவே இருக்குங்க. பாருங்க, லைட் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. அது back side set back area இருக்குங்க. ஸோ இது வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு. இந்த காமன் டாய்லெட்டு ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்தியன் கிளாஸட் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து வென்டிலேஷனுக்கு அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து அக்னி மூலையில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. லேடிஸ்க்கெலாம் ரொம்ப பார்த்தோன்னே பிடிக்குங்க. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமோட பெருசுங்க இது. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 16ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான கிச்சனுங்க. ஒரு கல்யாணத்துக்கே சமைக்கலாம். கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குது. இதோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. டைல்ஸும் நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ கிச்சன் தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஏன்னா நல்ல ஸ்பேஷியஸான கிச்சன் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு செட்பேக் ஏரியா போகிறதுக்கு டோரு, இதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கார்டன் செட்டப் மாதிரி வச்சுக்கலாம். இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4க்கு ஒரு 18ன்ற சைஸில் இருக்குங்க. ஸோ அந்தளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸான ஒரு இதுதான். சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருவாங்க இங்கே. உங்களுக்கு சேஃப்டி விஷயத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஸோ கிச்சனை பார்த்துட்டோம். வாங்க இன்னொரு பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட இன்னொரு பெட்ரூம். இந்த டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் டோரும் பண்ணியிருக்காங்க. அதுவும் அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இந்த ஹாலோட சைஸ் பாருங்கள். ஹாலாக இல்லை பெட்ரூமான்ற அளவுக்கு டவுட்டாக இருக்குங்க. ஏன்னா ஹால் மாதிரி தான் இருக்குது. ஒரு சில இடத்துல இதுதான் ஹாலாக இருக்கும். கிட்டத்தட்ட 12க்கு 18ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூமு நல்ல ஒரு அழகான ஃபால் சீலிங்லாம் பண்ணி ஸ்பாட்லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சத்துக்கு 2 விண்டோ பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு விண்டோ, அங்கே ஒரு விண்டோ இருக்குங்க. நல்லா பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த பெட்ரூமு. இங்கே வந்து ஒரு டிவி யூனிட் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து இங்கே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். ஹால் பிரம்மாண்டமாக இருக்குது. இது வீடு அல்ல அரண்மனைனா இந்த வீட்டுக்கு கட்டாயம் அது சூட் ஆகும், அந்த அளவுக்கு தான் இருக்குது. இது வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட். இந்த டோரும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் அழகாக பண்ணியிருக்காங்க. இதில் ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து வென்டிலேஷனோட உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஏரியா நியர்பைலாம் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். அன்பு பாரதி. எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.